Welcome to M N M Samayal. இப்போ நம்ம ரோட்டு கடை மிளகாய் சட்னி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை இப்போ நான் காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு சட்டியை காய வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். வெறும் மிளகாவை மட்டும் எடுத்து ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப கருவும் விடக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த தக்காளியை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கணும். வெங்காயத்தை கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கணும். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிடணும். வெங்காயம் மட்டும் நல்லா வதங்கினா போதும், தக்காளி கூட அவ்வளோவா வதங்க வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் நம்ம மீதம் இருந்த வெள்ளைப்பூடு, அந்த த புளி எல்லாத்தையும் போட்டு அதையும் வதக்கி அதில் கொட்டிக்கணும். இப்போ அடுத்து வந்து நம்ம தக்காளி வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து தக்காளியை மட்டும் எடுத்து, அதனால தான் நான் தக்காளியை வந்து பெருசு பெருசாக நறுக்க சொன்னேன். தக்காளியை மட்டும் எடுத்து அதில் அரைச்சிடணும். வெங்காயத்தையும் சேர்த்து போட்டால் வெங்காயம் வந்து ரொம்ப நைஸாயிரும், அதனால நல்லாவே இருக்காது. இப்போ அதோட உப்பு சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். மீத வெங்காயம் இங்கே இருக்குது பாருங்கள். வெங்காயம் வந்து நம்ம பெரிய வெங்காயம் இல்லாட்டினா சின்ன வெங்காயம் எதுனாலும் போட்டுக்கலாம். அதை அரைச்சதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தை மட்டும் எடுத்து ஒரு சுற்று லைட்டாக சுற்றினா போதும். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. அந்த வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக இருக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து அதில் கொட்டிட வேண்டியதான். அருமையாக இருந்துச்சு. நான் வந்து இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டேன், அருமையாக இருந்தது. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். கலரு கலரும் சூப்பராக இருந்தது. நம்ம இதில் கருவேப்பிலை போட்டால் கலர் மாறிடும், அது அவ்வளோவா டேஸ்ட்டும் அவ்வளோவா நல்லா இருக்காது. ஆனால் இந்த சட்னி வந்து ரொம்ப உரப்பு இல்லாமல் நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இதில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதுதான் தேவையான பொருட்கள்.